ப்ரோ ஸ்டார்ட் மட்டும் கூட நான் பார்த்துக்கிறேன். ஏய் ஆமாம், டேய் டேய் மறந்துருச்சுடா எனக்கு, சொல்கிறா. டேய் இதுதானே ஜூமுக்கு ஜூம் அவுட்டுக்கு மறந்துருச்சு. ஆ
Tossing SMVKC.
Next round.
டேய் என்னடா பண்ணுற?
வாழ்க கபடி, வளர்க கபடி வீரர்கள்.
ஸ்டார்ட்
Next round, please get ready. V Sports Tiruppur versus Udayanilavu Kasipalayam. Please get ready.
First raid.
கரெக்டாக தான் இருக்குல்ல, கொஞ்சம் மேலே இருக்கா?
அழகான வெற்றி புள்ளி.
சும்மாடா.
ஒட்டன்சத்திரம் 2 வெற்றி புள்ளிகள். முதல் வெற்றி புள்ளி 2 வெற்றி புள்ளியை தட்டிவிட்டார்கள்.
ஈரோடு வடக்கு மாவட்டம் மாண்புமிகு இதய தலைவர் இளைய தலைவர் உதயநிதி 48வது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் கபடி தொடர் போட்டி, கபடி திருவிழா என்று சொல்கிறோம். கபடி போட்டியை விட கபடி திருவிழா என்று சொல்கிறோம். ஈரோடு வடக்கு மாவட்ட கழக செயலர்
ஹலோ
என் நல்ல சோமண்ணன் அவர்கள் தலைமையில் மாபெரும் கபடி திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது.
ரெண்டு டீம் இருக்காங்க. விழா கமிட்டி வண்டி அரேஞ்ச் பண்ணி விடுங்க சாப்பிட போறதுக்கு. கேர்ள்ஸ் டீமு ரெண்டு டீம் இருக்காங்க. லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு போறதுக்கு அரேஞ்ச் பண்ணிவிடுங்க. வண்டியை வேன் அரேஞ்ச் பண்ணுங்க.
வேல்ஸ் அகாடமி 1, ஒட்டன்சத்திரம் 2. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம்.
விழா குழு நண்பர்கள்.
ஸ்கோர் போர்டு மாத்துங்கண்ணா. ஒட்டன்சத்திரம் 3, வேல்ஸ் அகாடமி 1. அழகு அழகு. பட்டு விட்டால் விட்டு விடுங்கள், பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். அழகான வெற்றி புள்ளி வேல்ஸ் அகாடமி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி வேல்ஸ் அகாடமி 2, ஒட்டன்சத்திரம் 4.
Hello Karnataka,
Third raid Vels academy third
அவ்வளோ தூரம் நடந்து
Karnataka
raid.
வந்துருக்கேன், கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் இருக்கும்.
வேன் மாப்பிள ராஜா, ராஜா பைக் ராஜா
அழகு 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 அழகு. பட்டு விட்டால் விட்டு பெறுங்கள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம். ஒட்டன்சத்திரம் 6, வேல்ஸ் அகாடமி 2.
பெண்கள் அணியினருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. உணவு அருந்த செல்லும் விளையாட்டு வீராங்கனைகள் முன்னால் வேன் நின்றுருக்கு, வேனில் போய் சாப்பிட்டு வந்துருங்க. போங்க. வேன் போனதுக்கப்புறம் வேன் வரலைங்க ரொம்ப கேட்காதீங்க, நீங்களே போய் வரீங்க. வேன் முன்னால் நின்றுருக்கு போங்க.
நீங்கள் ஜூம் பண்ணணுமா? பைக் மட்டும்.
இந்த போட்டியை தொடர்ந்து we sports Tiruppur Udayanilavu Kasipalayam தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒட்டன்சத்திரம் 7, வேல்ஸ் அகாடமி 2. அழகான ஆட்டம்.
V sports Tiruppur versus Udayanilavu Kasipalayam next round. வர்றாங்க வர்றாங்க, வேன் வர்றாங்க. பெண்கள் அணியினர் வேன் நின்றுருக்கு, உணவு அருந்த செல்ல மண்டபத்துக்கு போறதுக்கு போய் சாப்பிட்டு வந்துருங்க. வேனில் போய் சாப்பிட்டு வந்துருங்க.
Third raid.
Third raid.
Oddanchatram 7, Vels academy 2.
V sports Tiruppur.
Oddanchatram 7, Vels academy 2. எங்கள் அன்பு அழைப்பினை ஏற்று வந்த தேர்ட் ரைட். தேர்ட் ரைட். பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். வேல்ஸ் அகாடமி 5, ஒட்டன்சத்திரம் 7. எங்களது அன்பு அழைப்பினை ஏற்று வந்த விநாயகா ஃபைனான்ஸ் சுந்தரராஜன் அவர்களை வருவருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வரவேற்கிறோம்.
Haryana. இந்த போட்டியை தொடர்ந்து we sports Tiruppur Udayanallur Kasipalayam. அதனையும் தொடர்ந்து Puthur Arakkonam Sakthi brothers B Anthiyur.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம். ஒட்டன்சத்திரம் 8, வேல்ஸ் அகாடமி 5.
இது இன்னும் மாற்றலையாடா? நான் தானா மேலே போகணும், மாற்றலையா? இல்லையே, தானா மேலே போகுது,
ஒட்டன்சத்திரம் 8, வேல்ஸ் அகாடமி 5. 3 வெற்றி புள்ளியில் முன்னிலையில் ஒட்டன்சத்திரம்.
தானா மேலே போகுது ப்ரோ.
Side change. இப்போட்டி முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய தங்கள் அணியை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஈரோடு மாவட்டத்தில் 2014 வருடத்தில் நமது மு.க. ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றி சென்று விட்டார். அதன் பின்பு முதல் முறையாக மாபெரும் கபடி தொடர் போட்டி நடைபெற உள்ளது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவில் மாபெரும் கபடி தொடர் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு முக்கிய காரணம் ஈரோடு மாவட்டம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் என் நல்லசிவமன்னன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு போட்டியுமே வாரி வழங்கியுள்ளார் ஈரோடு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் என் நல்லசிவமன்னன் அவர்கள் வாரி வழங்கியுள்ளார். பொதுமக்கள் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் விளையாட்டு வீராங்கனைக்கு முக்கியமான வேண்டுகோள், பணிவான வேண்டுகோள், கவனமாகவும் மிக பாதுகாப்பாகவும் விளையாடணும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அவனை கொஞ்சம் காமிக்கிறதாண்டா, காமிச்சிட்றா.
மாண்புமிகு இளைய தலைவர் உதயநிதி அவர்களின் 48வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அகில இந்திய கபடி தொடர் போட்டி நமது கோபி வட்டம் குள்ளம்பாளையம் மண்ணில் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணமாக ஈரோடு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் என் நல்ல சோமனன் அவர்கள் மிகச் சிறப்பாக போட்டி நடைபெற்றுக் கொண்டுள்ளது. ஆனால் ஒட்டன்சத்திரம் 7ங்க, வேல்ஸ் அகாடமி 5, 2 வெற்றி புள்ளியில் ஒட்டன்சத்திரம் முன்னிலையில் உள்ளது.
ஹலோ.
ஹலோ, ஸ்கோர் காட்டுங்க சார். அருமை அருமை. என்ன நடந்தது? நடுவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார். எத்தனை புள்ளிகள்? 3 புள்ளிகள், 3 பாயிண்ட். SMVKCP Oddanchatram 10, Vels academy Nellai 5.
Oddanchatram 10, Vels academy 5.
ஒரு வெற்றி புள்ளி Vels academy.
மேலும் ஒரு
Next round please get ready. V Sports Tiruppur versus Udayanilavu Kasipalayam. அருமையான முயற்சி, அருமையான முயற்சி. 3 + 2 5 point.
5 point Oddanchatram.
5 வெற்றி புள்ளிகள் SMVKCP Oddanchatram.
Oddanchatram 15, Vels academy 6. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம். 16, Vels academy 7. 16 Oddanchatram, Vels academy 7. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம். 17, Vels academy 7. 10 வெற்றி புள்ளி முன்னிலையில் உள்ளார் ஒட்டன்சத்திரம்.
தெரியலையே.
3 வெற்றி புள்ளிகள். SMVKC 20 B, Vels Academy Nellai 7 7. V Sports Tiruppur Udayanilavu Kasipalayam தயார்படுத்திங்க.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
ஒரு ஊக்கப்புள்ளி வேல்ஸ் அகாடமி.
வேல்ஸ் அகாடமிக்கு போனஸ் ஒரு ஊக்கப்புள்ளி திண்டுக்கல்.
வெற்றி புள்ளி SMVKC.
Oddanchatram 21, Vels academy 8.
1 + 3 point.
Oddanchatram 24, Vels academy 8.
கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட்ஸ்.
கடை
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம் 26, வேல்ஸ் அகாடமி 8.
ஒரு ஊக்கப்புள்ளி SMVKCB.
Last 4 minutes.
வேல்ஸ் அகாடமி 10, ஒட்டன்சத்திரம் 27.
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள். இரு அணியினர் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடங்கள்.
We sports Tiruppur Udayanallur Kasipalayam. மழை வருது, கொஞ்சம் செட்டுக்குள்ள வந்து தயாராகிங்க. ஷூ எல்லாம் போட்டு ரெடி ஆகிங்க.
லாஸ்ட் 2 மினிட். இரு அணியினர் கவனத்திற்கு லாஸ்ட் மினிட், கடைசி 1 நிமிடம். இரு அணியினர் கவனத்திற்கு கடைசி 1 நிமிடங்கள்.
மேலும்
Third raid, Vels third raid.
அழகான வெற்றி புள்ளி. ஒட்டன்சத்திரம் 30, வேல்ஸ் அகாடமி 10.
31 SMVKCB Vels academy Nellai 10. ஆட்டம் முடிவுற்றது. ஆடிய லீக் சுற்றிலே SMVKC 32 புள்ளிகளையும் வேல்ஸ் அகாடமி 10 புள்ளிகளையும் பெற்று SMVKC Oddanchatram B வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. விரைந்து களம் காண வேண்டிய குழுக்கள்.